நம்மை நாமே கொலை செய்வது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சலாங்க. அதாவது நம்மளை நாமே கொலை செஞ்சுக்கிறோம், கத்தியால் குத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தினால நம்மளை நாமே கொன்னுக்கிறோம். இந்த மாதிரி கனவு வந்தால் உங்களுக்கு தேவையில்லாமல் பல வேலைகளை செய்வதாக கூறி அவச்சொல்லிற்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பொருள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா பொருள் சேதங்கள் உண்டாகலாங்க. அதனால் நீங்கள் தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க காலம் இது அப்படின்னு சொல்லலாம். முன்பின் தெரியாத யாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்திக்காதீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பணம் கொடுக்கறது அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இப்போதைக்கு பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் வந்து தேவையில்லாத சிக்கலில் பிரச்சனையில் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய வேலைகளை மட்டும் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியங்க. மற்றவருடைய வேலையில் தலையிடுறது இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. அப்படி மீறி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சிக்கலில் மாட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலையாக மாறிடும். அதனால ரொம்ப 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 கவனமாக இருக்கணும்.